ஹாய் காய்ஸ், ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்க்காம யாராவது செகண்ட் பார்ட்டு பார்க்க வந்தீங்கன்னா மறக்காம போய் ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா இந்த கதை அவ்வளோ சுவாரஸ்யமாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஒரு படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி டேய் இதெல்லாம் ஒரு படமா, இதெல்லாம் யாரு பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த படத்தை பார்த்துட்டு ச்சே இந்த படத்தை போய் பார்க்காம விட்டுட்டேனேடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, இல்லை எதனா ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த கதையும், இதெல்லாம் ஒரு கதையா அப்படின்னு ஸ்டார்டிங்கில் நீங்கள் யோசிச்சாலும் ச்சே என்ன கதைடா இது அப்படின்னு யோசிக்க தோணும். ஸோ வாங்க நம்ம வளவலன்னு பேசாமல் பார்ட் 2 போயிடலாம். போன பார்ட்டை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், நம்ம ரூக்கு ராய்ஸ்டாரை கொல்றதுக்காக 2 டாப் கிரிமினல் கிட்ட அதிகமாக காசை கொடுத்து இது கம்மி தான், அவனை கொன்னா இன்னும் 2 மடங்கு தரேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த 2 டாப் கிரிமினலும் பயங்கரமான கொலைகாரங்க. எத்தனை பேரை கொல்லிருக்காங்கன்னு இது வரைக்கும் கணக்கே கிடையாது. நம்ம ராய்ஸ்டாரும் இப்போ டார்கெட் பண்ணியிருக்காங்க. நம்ம ராய்ஸ்டார் இது எதுவுமே தெரியாம கேஷுவலாக அவங்க ஒய்ஃபு கிட்ட பேசுறாரு. இதோ வந்துடுறேன், இன்னும் கொஞ்ச நேரம் தான், பொட்டி முடிக்க எல்லாத்தையும் கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பேசிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் காருக்கிட்ட கிளம்பி போறாரு ஊருக்கு போறதுக்காக. எதுவுமே தெரியல ராய்ஸ்டாருக்கு. இதை பார்க்க 2 டாப் கிரிமினலும் நம்மளை அவன் கண்டுக்கல, இதுதான் கரெக்டான சான்ஸு, அவனை எப்படியாவது நம்ம போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் பேசிக்கிறாங்க. ஓகே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர் டாப் கிரிமினல்னு சொல்றாரு. நம்ம ராய்ஸ்டார் இது எதுவுமே தெரியாம காருக்கு எங்க வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்னு இருக்காரு கேஷுவலா. சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் கண்ணாடியை திறக்கிறாரு. சாரி கார் கதவை திறக்கிறாரு. நம்ம பச்சை கலர் டாப் கிரிமினலும் மஞ்சள் கலர் டாப் கிரிமினலும் பக்கத்துல நெருங்கி வந்துட்டாங்க. ஓகே பச்சை கலர் டாப் கிரிமினல் நீ ஃபர்ஸ்ட் போய் அட்டாக் பண்ணு, நான் பின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தின்னு வந்து அட்டாக் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ராய்ஸ்டாரு எதுவுமே தெரியல, கேஷுவலா வந்து பார்த்தீங்கன்னா பொட்டியை போடுறாரு. பச்சை கலர் டாப் பக்கத்துல வந்துடுறாரு. ராய்ஸ்டார் உன் கட்டம் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து கிட்ட போறாருங்க நம்ம பச்சை கலர் டாப் கிரிமினல். நம்ம ராய்ஸ்டாரும் சரி ஓகே நம்ம போலாம் அப்படின்னு போது ஒரே குத்து குத்துறாரு. ஜஸ்ட் மிஸ்ல நம்ம ராய்ஸ்டாரு தப்பிச்சிடுறாரு. யாரா நீங்கெல்லாம் என்ன ஏன்டா குத்த வரீங்க அப்படின்னு ஒரே அடி அடிச்சிடறாரு. யோசிக்கிறாரு இவனுங்க எதுக்கு நம்மளை கொல்ல வரானுங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது நம்ம மஞ்சள் கலர் டாப் கிரிமினல் சத்தம் போடாம பக்கத்துல வருகிறாரு. அவர் கத்தி எடுத்து ராய்ஸ்டார் கவனிக்காத சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கையிலே ஒரு குத்து குத்திடுறாரு. ராய்ஸ்டாரும் வழியில கத்துறாரு, அட்டச்சா கொஞ்சம் அசந்த நேரத்துல குத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா வழியில கொஞ்சம் தள்ளி போறாரு. சரி ஓகே இவனுங்களை இதுக்கு மேல விடக்கூடாது, இவனுங்க யாரா இருந்தா என்ன நம்மளை கொல்ல வரானுங்க, ஒரு கை பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா ராய்ஸ்டார் முடிவு எடுக்கிறாரு. ஓகே மஞ்சள் கலர் டாப் கிரிமினல் பின்னால இருந்து குத்துறியா, பின்னால இருந்து மட்டும்தான் உன்னை என்னால குத்த முடியும், நேருக்கு நேர் வரையா அப்படின்னும் போது கொஞ்சம் பயப்படுறாரு. ராஷ்டார் பக்கத்துல போறாரு. மஞ்சள் கலர் டாப் கிரிமினலும் குத்த ட்ரை பண்றாரு. இருந்தாலும் ராஷ்டார் தப்பிச்சுட்டு அசால்ட்டா வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர் டாப் கிரிமினல் அடிச்சு கீழே போட்டுறாரு. அவ்வளவுதான். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஏந்திரிக்கல, கொஞ்சம் மயக்கம் போட்ட மாதிரி ஆயிட்டாரு. நம்ம பச்சை கலர் டாப் கிரிமினல் வராரு. கையில எதை எடுத்து வந்து பாத்தீங்கன்னா மூஞ்சில அடிச்சிடறாரு. அது மிளகா பொடி போல இருக்கு. ராஷ்டருக்கு சுத்தமா கண்ணு தெரியல, பயங்கரமா கண்ணு எரியுது, கண்ணு எரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவரால் முடியல, தடுமாறுறாரு. அந்த சமயத்துல பச்சை கலர் டாப் கிரிமினல் எட்டி வந்து பாத்தீங்கன்னா கீழே உதச்சி ராஷ்டாரை படுக்க வச்சிடறாருங்க. அவ்வளவுதான், ராஷ்டார் கட்ட முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைக்கிறோம். நம்ம மஞ்சள் கலர் டாப் கிரிமினல் வராரு. என்ன ராஷ்டார் உன்னை போய் பெரிய ஆளுன்னு சொன்னானுங்க, டம்மி பிசா இருக்க, உன்னை கொல்றதுக்கு இவ்வளவு பில்டப் எல்லாம் தேவையில்ல, சரி ஓகே உன்னை போட்டு தள்ளிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குத்த வரும்போது அங்க ஒரு பைக் சத்தம். யாருன்னு பார்த்தா நம்ம Adam. பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாஸ் என்ட்ரியோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம Adam வராரு.
மஞ்சள் டாப் கிரிமினலோட மாஸ்க் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தரமா உடச்சி வந்து பார்த்தீங்கன்னா சீன் காட்டுறாரு. நம்ம Adam வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் ஆடமா இருந்தாலும் நம்ம ராய்ஸ்டாருக்காக எதையும் செய்ய தயாராயிட்டாரு. ஏன்னா நம்ம Adam தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சீனில் ரொம்ப கவலைக்கிடமா இருந்தாரு. யார் உதவியும் இல்லாமல் இருக்கும்போது நம்ம ராய்ஸ்டார் தான் வந்து பார்த்தீங்கன்னா Adam காப்பாத்தினாரு. ராய்ஸ்டார் யோசிக்கிறாரு, சூப்பர் Adam, நல்ல வேலை பண்ண, இதுக்கு மேலே இவனுங்களை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற கத்தியை பார்க்குறாரு. அந்த கத்தியை எடுக்கிறாரு. இவனுங்களை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே செகண்ட்ல பச்சைக்கார டாப் மேல கழுத்தை வெட்டி போட்டுறாரு. சம்பவ இடத்தையே வந்து பார்த்தீங்கன்னா பச்சைக்கார டாப் மேல இறந்தும் போயிடுறான். மஞ்சள் கலர் டாப் கிரிமினல் இதை பார்த்துட்டு பயங்கரமா பயப்படுறான். என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, இனிமே உன் பக்கமே வரமாட்டான் ராய்ஸ்டார், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் டாப் கெஞ்சறான். சரி ஓகே, என்ன எதுக்கு நீ கொல்ல வந்த, ஒரு உண்மையை சொல்லு, ஏன் என்னை கொல்ல வந்த, உன்னை விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் கலர் டாப் கிரிமினல் ராய்ஸ்டார் பேசுறாரு. இது மாதிரி ரூக்கு தான் உன்னை கொல்ல சொல்லி உன் போட்டோவோட எங்ககிட்ட வந்தான், உன்னை கொன்னா நிறைய காசு தரேன் அப்படின்னு சொன்னான், அதுக்கு தான் நாங்கள் ரெடியா இருந்தோம், நீ இப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சிருந்தா உன் பக்கமே வந்திருக்க மாட்டேன், ரூக்கு உன்னை கொல்றதுக்காக டைமண்டு பல கோடி ரூபாய் இன்னும் தரேன், அவனை கொன்னா இன்னும் பல மடங்கு தரேன் அப்படின்னு சொன்னான், உன் போட்டோவும் கொடுத்தான், அதனால தான் உன்னை கொல்ல வந்த ராய்ஸ்டார், என்னை விட்டு இனிமே உன் பக்கமே வர மாட்டான் அப்படின்னு மஞ்சள் கலர் டாப் கிரிமினல் எவ்வளோ கெஞ்சி பார்க்குறான். நம்ம ராய்ஸ்டாரும் சரி ஓகே, நீ பல பேரை கொன்னு இருக்கேன்னு கேள்விப்பட்டேன், பெரிய கில்லர் கேங் டாப் கிரிமினல் உங்க கேங்கோட பேரு, சரி ஓகேப்பா, நீ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரை கொன்னு இருக்க, அது மட்டும் இல்லாமல் அப்பாவிங்களையும் சாவடிச்சிருக்க, உன்னை விட்டுறேன், ஒரு அடியா மேலே அனுப்பி விட்டுறேன், போயிட்டு வா மஞ்சள் கலர் டாப் கிரிமினல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராய்ஸ்டாரு ஓகேன்னு சொல்லிட்டு மஞ்சள் கலர் டாப் கிரிமினல ஒரே குத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாவடிச்சிடறாருங்க. அவ்வளோதான், பார்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமா இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்த பார்ட் இன்னும் வெறித்தனமா இருக்கும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு ஒருத்தருக்காச்சும் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா எனக்கு அடுத்த வீடியோ வந்து போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குங்க. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் நம்ம சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. டாடா பாய், see you.